இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட ஐந்து குற்றவாளிகளிடம் நடத்தப்பட்டு வருகின்ற விசாரணைகளில் திடுக்கிடும் பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. நுவரெலியா பகுதியில் ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலை ஒன்றை நடத்தி வந்துள்ளதாக ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர் கெஹெல்பத்தர பத்மேவிடம் மேற்கொண்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் இவ்விடயம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். கடந்த இருபத்தி எட்டாம் திகதி இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட கெஹெல்பத்தர பத்மே, கமாண்டோ சலிந்த, பாணந்துர நிலங்க, தெம்பிலி லஹிரு மற்றும் பெக்கோ சமன் ஆகியோர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு தற்போது விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். போலீசார் இந்த குற்றச்செயல்களுடன் தொடர்புடைய மேலதிக தகவல்களை சேகரிக்கவும், குறிப்பாக நுவரெலியாவில் இயங்கிய போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையின் செயல்பாடுகள் குறித்து ஆராயவும் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் தற்கொலைப்படை நடத்திய குண்டுவெடிப்பு தாக்குதலில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதோடு முப்பது பேர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தென்மேற்கு மாகாணமான பலுசிஸ்தானில் தலைநகர் குவெட்டாவில் மறைந்த தேசியவாத தலைவர் சத்தார் அத்தாவுல்லா மெங்கலின் நினைவு தினத்தை முன்னிட்டு பலுசிஸ்தானின் தேசிய கட்சி சார்பில் நேற்று நடத்தப்பட்ட பேரணி முடிந்து மக்கள் வெளியேறிக் கொண்டிருந்த போது மைதானத்தின் வாகன நிறுத்தும் இடத்தில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல்களுக்கு இதுவரை எந்த அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. பலுசிஸ்தானில் தனிநாடு கோரும் பிரிவினைவாதிகள் தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல்களை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.